இப்ப எப்படி சார் இருக்கு? பரவாயில்லையா? வலி அதிகமா இருக்கா?
ஆ இல்லை, I'm okay. என் கூட வந்தாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி இருக்கு?
ஓ, உங்க ஒய்ஃப கேக்குறீங்களா சார்? அவங்களுக்கு ஒன்னும் ஆகல, கையில மட்டும் லேசான காயம், அவ்வளவுதான். நீங்க தான் ஆக்சிடென்ட் ஆன அதிர்ச்சியில அன்கான்சியஸா ஆயிட்டீங்க. தலையில கட்டு போட்டப்ப உங்களுக்கு அரை மயக்கம். அதனால நீங்க ஒளறிக்கிட்டே இருந்தீங்க. இப்பதான் தெளிவா பேசுறீங்க.
ஆ, அவங்க எங்கே இருக்காங்க?
பக்கத்து ரூம்ல தான் சார் இருக்காங்க. நல்லா தான் இருக்காங்க.
ம். ஆ பாரதி,
சந்துரு, என்னாச்சு சந்துரு? ஒன்றும் இல்லைல்ல? ஆ, பரவாயில்லையா உங்களுக்கு?
பயப்படுற அளவுக்கு எதுவும் காயம் பெருசா இல்லை. இப்போ வலி கூட பெருசா இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு எதுவும் ஆகலைல்ல? ச்சே, எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னே தெரியல பாரதி. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. நான் கரெக்டாக தான் வந்துட்டு இருந்தேன். எல்லாம் எதிர்த்தாப்புல வந்த அந்த கார்காரனால தான்.
சரி, இப்ப அத பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? விடுங்க சந்துரு. ரெண்டு பேருக்குமே லேசான அடியோட போச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க.
பாரதி, கையில தவிர வேற எங்கேயும் அடிபடல?
ஆ, ம்ஹும்.
ஆ சிஸ்டர், இவங்க கர்ப்பமா இருக்காங்க. கீழே விழுந்து அடிபட்டதுல குழந்தைக்கு எதுவும் ஆகலை இல்லை?
வந்ததும் முதல்ல அதை தான் சொன்னாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டாங்க. நல்ல வேளை குழந்தைக்கு எதுவும் ஆகல.
ஆ,
நீங்க கவலைப்படாம தைரியமா இருங்க.
டேய் சந்துரு, இங்க என்னடா பண்ற? டேய் ஏன்டா தலையில கட்டு போட்டிருக்க?
ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
டேய் என்னடா சர்வசாதாரணமா சொல்ற? என்னடா ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சுன்னு சொல்றா?
ஆக்சிடென்ட்டை என்னடா விவரமா சொல்றது? ம், நானும் பாரதியும் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
டேய் ப பாரதினா அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல?
இல்லை இல்லை, அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை. கோவிலுக்கு போகணுன்னு சொன்னாங்க, அதான் பைக்கில் கூட்டிகிட்டு போனேன். போகிற வழியில் இப்படி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
சோ என்ன சோதனைன்னு தெரியலடா. பவித்ராக்கு வயிற்றுல அடிபட்டுடுச்சுன்னு இப்போதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
ஏய், அவங்களுக்கு எப்படி வயிற்றுல அடிபட்டுச்சு?
வயிற்றுல அடிபட்டதும் நான் ரொம்ப பயந்துட்டேன்டா. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் தான்டா எனக்கு உயிரே வந்துச்சு.
ம், இப்போ பிரச்சனை இல்லைல்ல?
இல்லை எந்த பிரச்சனையும் ஒன்றும் இல்லை.
ம், டே டே இல்லை பரவாயில்ல, வேண்டாம்.
சரி வா போகலாம்.
இப்போ நிலைமை சரியில்லை, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
டேய், எப்படி இருக்கு பவித்ராக்கு?
அதான் ஃபோன்லேயே சொன்னேனேப்பா, பை காட் கிரேஸ் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டரே சொல்லிட்டாங்க. பவித்ராக்கும் சரி குழந்தைக்கும் சரி பயப்படுறபடி எதுவும் ஆகலப்பா.
ஓ, ஏண்டா பொண்டாட்டிய வாக்கிங் கூட்டிட்டு போறவன் அந்த வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதானே?
எப்படிப்பா கண்ணுக்கு எதிராக ஒருத்தன் குழந்தையோட செயின் அறுத்துட்டு ஓடுறான், நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமாப்பா?
டேய், நீ தனியா போனா அவன் கூட சண்டை போடு, கட்டி பிடிச்சி உருண்டு போறல, என்ன வேணா பண்ணு. ஆனா நீ போயிருக்கிறது நிற மாச கர்ப்பிணி, எப்போ குழந்தை பிறக்கும்னு தெரியாத பொண்ணுக்கு பாதுகாப்பா போயிருக்க. இப்ப நீ என்ன பண்ணணும்? அவளுக்கு பாதுகாப்பா தானே இருக்கணும். எந்த நேரத்தில் எதை பண்ணணும்னு தெரிய வேணாமாடா?
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான்ப்பா. சாரி,
அவங்களுக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சு, நீங்க போய் பார்க்கலாம்.
ஆ.
ம்.
thank you.
எப்படிம்மா இருக்க? பிரச்சனை இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
டாக்டர் இப்போ உனக்கு ஒன்றும் இல்லை, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னதுனால கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. இதே வேற ஏதாவது சொல்லியிருந்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏமா, இவன் தான் உன்னை விட்டுட்டு அவன் கூட சண்டை போட ஓடி போயிட்டான்ல. அவன் கட்டையில் அடி வாங்கினா என்ன, வாங்கிட்டு போறான்னு விட்டுற வேண்டியதானே. நீ ஏமா குறுக்கு போய் விழுந்த?
அந்த சமயத்துல எனக்கு வேற எதுவும் தோணல மாமா.
அந்த அளவுக்கு புருஷன் மேலே பாசம். ம், பார்த்துமா, ஜாக்கிரதையா இருக்கணும்ல. நல்ல வேளை அந்த ஆண்டவன் புண்ணியத்தில் ஒன்றும் ஆகாம போச்சு. ஜாக்கிரதையா இரு. ம்,
சார், உங்களுக்கு இன்னொரு இன்ஜெக்ஷன் போடணும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம். இப்போ கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணுங்க.
சரி.
ம்.
சரிங்க நர்ஸ், வாங்கப்பா.
ம், நேரம் சரியில்லைன்னா ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது நடந்துகிட்டே இருக்கும் போல் இருக்கு. இங்கே என்னடானா பவித்ரா கடிபட்டுருச்சு. இப்போ சந்துருவுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா. சந்துரு அந்த பாரதியும் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது எதிரில் வந்த காரில் மோதி அடிபட்டுருச்சு. அடிபட்டதில் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் tv சேனலில் தான் எல்லா நியூஸ்லையும் அதை போட்டாங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்காங்க. முதல்ல tv யில் வந்த விஷயம் இப்போ மொபைல்லையும் வந்துருச்சு. மொபைலில் பார்த்தா இந்த விஷயம் எனக்கே தெரியும். இப்போ அவன் எங்கே இருக்கான், எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அவனை எப்படி போய் பார்க்கறதுனே தெரில.
நானே உங்ககிட்ட சொல்லான் தான்ப்பா இருந்தேன். சந்துரும் பாரதியும் இந்த ஹாஸ்பிட்டலில் தான்ப்பா இருக்காங்க. நீங்கள் வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சந்துரு பார்த்து நான் பேசினேன்.
சந்துரு இந்த ஆஸ்பத்திரியில் தான் இருக்கானா? எங்கே இருக்கான்?
ஆ, அந்த பக்கம்ப்பா.
வா போய் பார்த்துடலாம்.
ஆ.
இந்த ஆஸ்பத்திரியில் தான் இருக்கான்னு சூர்யா வந்து சொல்லி தான் தெரியும். சந்துரு, பலமா அடிபட்டுருச்சாப்பா?
ம் இல்லைப்பா, அடி பெருசாலாம் எதுவும் இல்லை. டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டாங்க.
சரி, பாரதிக்கு எப்படி இருக்கு?
ஆ, அவங்களுக்கு கையில் லேசான காயம்தான், மற்றபடி குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
பக்கத்து வார்டில் தான் இருக்காங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா எங்கே போயிட்டு இருந்தீங்க?
கோவிலுக்கு போகணுன்னு சொன்னாங்க, அதான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன்.
கோயிலுக்கு போகிறதா இருந்தா கார்லேயோ இல்லை ஆட்டோலையோ போகலாம்ல, பைக்கில் ஏன் போனீங்க? இப்போ என்னாச்சுன்னு பார்த்தா இல்லை, இந்த ஆக்சிடென்ட் அப்படியே எல்லா நியூஸ் சேனல்லையும் போட்டாங்க. உங்கள் ரெண்டு பேரையும் கணவன் மனைவின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா சந்துரு, tv நியூஸ்லலாம் அப்படி தான் சொல்கிறாங்க.
முதல்ல tv யில் மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ மொபைல்லையும் வந்துருச்சு. பார்க்குறியா?
இல்லை வேணாம் வேணாம், நான் அப்புறமா பார்த்துக்கிறேன்.
எல்லா சொந்தக்காரங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்பா. கல்யாணத்துக்கு வந்தவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். அவங்க என்ன நினைப்பாங்க? கணவன் மனைவினா கல்யாணம் ஆன பொண்ணு என்னாச்சு, டைவர்ஸ் ஆச்சா, செகண்டாக இதை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா, அப்பெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்லட்டும்? அப்படியே பதில் சொல்கிறதா இருந்தாலும் என் பையன் சந்துரு வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கிறான், அந்த பொண்ணு தான் அதுன்னு சொல்லட்டுமா? அது இதை விட அசிங்கமாக இருக்காது? இது எல்லாத்தையும் விடுப்பா. ஸ்வேதா இந்த விஷயத்தை கேட்டால் அவ என்ன நினைப்பா? நாலு பேர் அவளை விசாரிச்சா அவ எவ்வளோ கில்ட்டியா ஃபீல் பண்ணுவா. இதெல்லாம் தேவையா உனக்கு?
சரிப்பா, நடந்தது நடந்துருச்சு, சும்மா அதை பற்றி பேசிட்டு இருக்கீங்க.
சந்துரு, நீ வீட்டை விட்டு போனதுதான் இவ்வளவுக்கும் காரணம். நீ வீட்டிலே இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது. கொஞ்சம் யோசிச்சு பாரு. பாரதி நம்ம வீட்டில் இருந்திருந்தா உங்க அம்மா இல்லை உங்க அத்தை உன் தங்கச்சியெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க? அவளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்க மாட்டாங்க? நீ சொன்னியே கோயிலுக்கு போகிறது ஆஸ்பத்திரிக்கு போகிறதெல்லாம், இதுக்கெல்லாம் அவங்க கூட்டிகிட்டு போக மாட்டாங்க? அவங்க கூட்டிகிட்டு போயிருந்தாங்கன்னா இதெல்லாம் இது நடந்திருக்காது. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பேப்பரில் வந்திருக்காது, tv யில் வந்திருக்காது.
இங்கே பாருங்கப்பா, தேவையில்லாமல் அதுக்கு இதுக்கு முடிச்சு போடாதீங்கப்பா. எது என்ன சொன்னீங்க? அம்மா பார்த்துப்பாங்களா? நல்லா இருக்குப்பா கதை. அவங்களெல்லாம் நம்பி அந்த வீட்டுக்கு வர முடியுமா முதல்ல?